இவனுக்கு கல்யாணம் ஆக போகுது, ஜாதகம் பார்த்து சொல்லணும்.
அப்படியா? பையனோட ஜாதகத்தை எடுத்து பார்க்கலாம்.
கடவுளை வேண்டிக்க. ம், இந்தாங்க.
ஆண்டவா.
ஏன்பா நீங்க பார்த்திருக்கிற பொண்ணு உறவுக்கார பொண்ணா?
உறவாக போற பொண்ணு.
ஸ்கூல்ல டீச்சரா இருக்காங்க.
ம், எல்லாம் சரியா தான் இருக்குது.
நான் சொல்லல,
ஆனா ஒரே ஒரு இடம் இடிக்குது.
இடிக்கட்டும் இடிக்கட்டும்.
இடிக்குதாயா? கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
உன் ஜாதகப்படி உன் முதல் பொண்டாட்டி உனக்கு தங்க மாட்டான்.
தங்க மாட்டாளா? வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட மாட்டேன்.
தங்க மாட்டான்னு சொல்றதுக்கு அர்த்தம் அது இல்லப்பா. நீ கல்யாணம் பண்ணிக்க போற முதல் மனைவி செத்து போயிடுவா, ரெண்டாவது மனைவி தான் தங்குவா.
சார் என்ன சொல்றீங்க?
ஜோசியங்கிறது ஒரு கணக்கு தான்ப்பா. நம்பினா ஜோசியம், நம்பலைன்னா பூஜ்யம். ஆ, நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம்.
இதுக்கு தான் நான் ஜோசியெல்லாம் பார்க்க வேணாம்னு சொன்னேன். அவர் எல்லாரும் குழப்பிட்டார் பாத்தியா? நான் உமாவை கல்யாணம் பண்ணா அவ செத்துருவான்னு சொன்ன பிறகும் அவ கழுத்துல நான் எப்படி தாலி கட்டுறது?
அதுக்காக
Dappa கைலாசம், நான் உமாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். ஆனா அவ சாகக்கூடாது. அதுக்கு எதனா வழி பண்ணு.
ஐடியா.
என்ன?
உன் முதல் பொண்டாட்டி தானே சாவா, நீ ஏன் முதல்ல உமா கழுத்துல தாலியை கட்டணும்?
ஆ புரியலையே.
இன்னைக்கோ நாளைக்கோ சாகுற மாதிரி வியாதி உள்ள பொண்ணை தேடி கண்டுபிடிக்கிறோம். முதல்ல நாம ரெண்டு பேரும் சேர்த்து பாடையை கட்டுறோம். நீ மட்டும் அவ கழுத்துல தாலியை கட்டுற, அவ பொட்டுன்னு போனதுக்கு அப்புறம் உமாவை நீ கல்யாணம் பண்ணிக்க.
ஐடியா என்னமோ நல்லா தான் இருக்குது. ஆனா நான் ஏற்கனவே ஒரு பொண்ணுக்கு தாலி கட்டிருக்கிற விஷயம் உமாக்கு தெரிஞ்சதுன்னா
இங்க கல்யாணம் பண்ணா தானே உமாவுக்கு தெரியும். மெட்ராஸுக்கு போறோம், வியாதி உள்ள பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு கல்யாணத்தை பண்ணிக்க. ரூட் கிளியர் தானே?
இதுல எதுவும் ப்ராப்ளம் வராத.
நான் தான் கூட வர்றேன்ல.
அண்ணே, இந்த விளம்பரத்தை பாருங்க. கருணை உள்ளம் கொண்ட படிப்பும் அழகும் உள்ள இருபத்தாறு வயது வாலிபருக்கு மணமகள் தேவை. சுமங்கலியாகவே சாக வேண்டும் என நினைக்கும் வியாதியுள்ள பெண்ணுக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும் என்பதே அவர் லட்சியம். பின்குறிப்பு: டாக்டர் சர்டிபிகேட் மெடிக்கல் ரிப்போர்ட்டுடன் வரவும். குறைந்த நாளில் சாகவிருப்பவர்களுக்கு முன்னுரிமை உண்டு.
இந்த காலத்துல இப்படி ஒரு பையனா இழுத்துக்கிட்டு இருக்கிற ஏழு மாலை பொண்ண தள்ளி விட்டுருவோம். விலாசத்தை விவரமா சொல்லுடா.
சீனு நம்பர் அஞ்சு, சன்னதி தெரு, கே கே நகர்.
யோ, ஒழுங்கா நில்லுங்கய்யா, நான் தான் முதல்ல வந்தேன். சீக்கிரம் போங்கய்யா, வெயில உருகிட போறேன்.
யோ தள்ளி இல்லையா? அதுக்கு முன்னாடி வந்திருக்கல.
பொண்ணு செத்துற போகுது.
யோ இருங்கய்யா. யாரு முன்னால வந்தீங்கிறது முக்கியம் இல்ல, யாரு முன்னால மேல போக போறீங்க தான் முக்கியமே. டோக்கன் வாங்கிருக்கீங்கல்ல, வரிசையா வாங்கய்யா.
துளியிலே ஆட வந்த வானத்து விண் விளக்கே, தொட்டில் மேலே முத்து மாலை.
முத்து மாலையா? இது செத்த மாலையா?
யார் அது?
தங்கச்சிங்க இருபது வருஷமா வாதத்துல படுத்திருக்குங்க.
இருபது வருஷமா படுத்திருந்தா அதுக்கு பேர் வாதம் இல்ல, புடிவாதம்.
இருபது வருஷமா போகிறதுக்கு போ போயிட போத எடுத்து எடுத்து போ.
இல்லைங்க, டாக்டர் சொல்லியிருக்காருங்க.
என்னென்ன
அதிர்ச்சியான விஷயம் கேட்டா உடனே போயிடுமா.
கைலாசம், இது எது ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரியுது.
கரெக்ட்.
உங்க தங்கச்சி நான் கட்டிக்கிறேங்க.
எனக்கு கல்யாணமா?
பாப்பா ஒத்துக்கிச்சா?
இல்லைங்க, செத்து போச்சுங்க.
அப்புறம் என்ன, எடுத்துட்டு போ.
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள்.
இந்த ஆள் பாட்டு பாடியே அந்த பொண்ணை கொன்னே விட்டான். அடுத்து யாரு?
தலையை பாரு, மண்டோட்டுக்கு மேக்கப் போட்ட மாதிரி.
வா வா வா.
என்ன சிலிண்டரோட வந்திருக்கான், சமைக்க போறானா?
தெரியலையே. என்னையா குறை?
எனக்கு ஒரே பொண்ணு.
அது ஓன் குறை. பொண்ணுக்கு என்ன குறை அதை சொல்லு.
பதினஞ்சு வருஷமா காதாலேயே மூச்சு விடுது.
அப்ப மூக்கு என்ன பண்ணுது?
மூக்கால தாங்க பேசுது. அது மட்டும் இல்ல, காலாலேயே எழுதுது.
என்னையா அது எல்லாத்தையுமே மாத்தி மாத்தி பண்ணுது. இத கல்யாணம் பண்ணி என்ன பண்றது? தம்பி திணறிடுவான்.
எக்ஸிபிஷன்ல வைக்க வேண்டியதுன்னா இங்க கூட்டு வந்துட்டு கூட்டி போயா.
ஏ பொண்ணா கூட்டு போயா?
அது கையாலேயே நடந்து வந்துடும்.
பார்க்காத, அசிங்கமா இருக்கும். நெக்ஸ்ட்.
வணக்கம் சார்.
என்ன அது முகத்தெல்லாம் மூடிட்டு கண்ணை மட்டும் திறந்து வச்சிருக்கேன், அதையும் மூடிட வேண்டியதானே?
தெரியாத கண்ணு மூடி இருந்தா திறந்திருந்தா என்னங்க?
மோசமான பாத்தியா இருக்கும் போல இருக்க. பொண்ணு பேர் என்ன?
குமுதவல்லி. அக்கா பேர் குங்குமவல்லி.
அம்மா பேர் என்ன? ஆனந்த படம் இல்லையா?
ஓ, பொண்ணுக்கு என்னையா வியாதி?
ராணிங்க. பல வியாதி. எந்த வியாதின்னு சொல்லட்டுங்க.
எதையா ஒண்ணு சொல்ல.
என்னது?
யோ, நாங்க காலையிலேயே டிஃபன்லாம் சாப்பிட்டோம். பொண்ணுக்கு என்ன வியாதி முதல்ல அதை சொல்லு.
இருபத்தோரு வருஷமா ஒரே கிட்னியில வாழ்ந்துகிட்டு இருக்கு சார்.
அப்படியா? அப்ப இன்னொரு கிட்னி?
இந்த Dappa இருக்கு சார்.
ஐயோ, இட்லிக்கு சட்னி மாதிரி கிட்னி வைக்கிறான்டாலே தெரியாத தெரியாத.
கவலைப்படாதம்மா, இந்த ஒரு கிட்னியை வித்தாவது உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். Kidney kidney kidney.
என்னது ரயில்வே ஸ்டேஷன்ல முறுக்கு வித்த மாதிரி வித்துட்டு போறான்?
கைலாசம், இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. கோயிலுக்கு போய் நம்ம குறைய கொட்டுவோம். பிள்ளையாரப்பா, உன்னை நம்பி நாங்க ரெண்டு பேரும் அங்க பரிசனம் பண்ண போறோம். இனிமேலாவது ஒரு வியாதி உள்ள பொண்ணை எங்களுக்கு காட்டு.
வியாதி உள்ள பொண்ணு.
ஏங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
யோ, இவன் ஏன் பொண்டாட்டியா?
இருக்கட்டுமே, அதனால என்ன?
உருளுப்பா.
ம்,
நாம தான் பொண்ணு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு உருண்டுகிட்டு இருக்கிறோம். வயசு பசங்க இவன் ஏன் உருண்டுகிட்டு இருக்கானுவ? அப்படி என்ன பிரச்சனை இவனுக்கு? தம்பி
என்ன கடவுளா கூப்பிட்டாரு?
நான் தான்.
என்னது பள்ளிகொண்ட பெருமாள் மப்டியில படுத்திருக்காரு?
டியூட்டி முடிஞ்சிருக்கான்.
தம்பிகளா, என்ன வேண்டுதலுக்காக நீங்க இப்படி உருண்டுகிட்டு இருக்கீங்க?
இவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அதனாலதான்.
கல்யாணம் ஆகலையா? சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க.
அப்ப சொல்லாதீங்க,
சொல்லாம இருக்க முடியலையே. நான் ஒரு கல்யாண புரோக்கர்.
நம்ப முடியலையே.
நம்ப முடியலையா? உங்களுக்காக நான் போர்டை மாட்டிக்கிட்டாலே முடியும். என்னுடைய சர்வீஸ்ல நான் இதுவரைக்கும் செஞ்சு வச்ச கல்யாணம் எல்லாமே ஓஹோ ஓஹோ.
ஓஹோ ஓஹோ.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, என்ன வேலை பாக்குறீங்க, எந்த மாதிரி பொண்ணை எதிர்பார்க்கறீங்கன்னு என்கிட்ட ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா நானே ஒரு நல்ல பொண்ணா பார்த்து உங்க கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவேன்.
நான் பெங்களூர்ல பேங்க்ல வேலை பார்க்கறேன் சார்.
பேங்க்ல வேலையா?
ஆமா, பொண்ணுகிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
ஒரு நல்ல வியாதியை தான்.
வியாதியா?
ஆமா சார், வரதட்சணை எல்லாம் வேணாம். சாகர நிலையில வியாதி உள்ள ஒரு பொண்ணை பார்த்து அவ கழுத்துல தாலியை கட்டி சுமங்கலியா மேல அனுப்பணுங்கிற உன்னத லட்சியத்தோட ஊர்ல இருந்து வந்திருக்காரு.
கல்பனாவுக்கோ கல்யாணம் ஆகல, வரதட்சணை அது இதுன்னு கேக்குறானுவோ. பேசாம கல்பனாவுக்கு வியாதி இருக்குன்னு ஒரு பொய்ய சொல்லி இவன் தலையில கட்டி விட்டுட்டா.
எதுக்கு அழறாரு?
ஒருவேளை அவருக்கு வியாதியோ என்னமோ.
இதுக்காக நான் இவரை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
சார்
சார் சார் சார் ஏன் சார் முடிக்கிறீங்க? கண்ணாடி உடஞ்சிருப்பது கழட்டி வச்சு முடிங்க.
என் சோக கதையை கேளுங்கப்பா. எண்ணி பதினேழே நாள்ல சாக போற பதினெட்டு வயசு பொண்ணு எனக்கு இருக்குது. அவ பேரு கல்பனா. அவளுக்கு அறிவு இருக்குது, அழகு இருக்குது, கூடவே வியாதியும் இருக்குது.
என்ன வியாதி?
நெப்ராசிட்டிஸ் த்ராம்போசிஸ் ஆப்ரகடப்ரா.
சொல்றதுக்கே அவ்வளவு சிரமப்படுறாரு. அந்த வியாதி வந்து அவளதான் நினைக்கிறேன். ஏங்க நீங்க வைத்தியமே பார்க்கலையா?
நான் பார்க்காத டாக்டரா? டாக்டர் ஜானக்ஷா ஃபுல் டே டெஸ்ட் பண்ணி பார்த்தாரு, முடியாதுன்னுட்டாரு.
ஏத்திட்டீங்களா?
டாக்டர் நெப்போலியன் ஹாஃப் டே, அவரும் கையை விரிச்சிட்டாரு. கடைசியா டாக்டர் மெக்டோவல் குவார்டர் டே, அவரும் கழட்டி விட்டுட்டாரு. அப்புறம் வேற வழி இல்லாம நியூவா வந்திருக்காரு ஓல்டு மாங்க்னு ஒரு மந்திரவாதி, அவர்கிட்டயும் போனேன். அவரு ஏன் நாடிய புடிச்சு பார்த்துட்டு ஓம் பொண்ணு பொழைக்கவே பொழைக்காதுன்னுட்டாரு. தினமும் டூ தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் இல்ல செலவாகிட்டு இருக்குது.
பீரா
என்ன பிரயோஜனம்? இன்னும் பதினேழே நாள் அவ போயிடுவாளு.
பதினேழே நாள்ல சாப்பிடுற பொண்ணு கப்பு நமுத்து சரின்னு சொல்லு. இது அவர்தாச்சே.
ஒரு வீட்டுனே சார்.
என்னப்பா
சார், உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இவனுக்கு சம்மதம்.
ஆமா சார், வாங்க இப்பயே போய் உங்க வீட்டுல பொண்ணை பார்ப்போம்.
அந்த சிரமமே உங்களுக்கு வேண்டாம். அதோ அம்மன் சன்னதியில நெஞ்சுருக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காளே, அவதான் என் மக.
வியாதி உள்ள பொண்ணாத்தான் தெரியுது.
இவ்வளவு அழகான பொண்ணுக்கு இப்படி ஒரு வியாதியா?
அடாடாடாடா, என்ன தெய்வீக கலை!
என்ன இருந்து என்ன பிரயோஜனம்?
ஏங்க பதினேழு நாள்ல செத்து போயிருவாங்கல்ல?
அதை நிச்சயமா சொல்ல முடியாது.
என்ன
பத்து நாள்ல போனாலும் போயிடலாம்.
பக்குன்னு ஆகி போச்சு.
அப்ப அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை முடிங்க.